வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கோரிக்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாடு முழுக்க வந்தே பாரத் ரயில்கள் நிரம்பவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலும் கூட அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. சாதாரண வந்தே பாரத் ரயில், அதாவது அம்ரித் பாரத் ரயிலும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான பகுதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முக்கியமான ஜங்ஷனும் கூட. தஞ்சாவூரில் இருந்து இது வரைக்குமே வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுறது இல்லை, அல்லது தஞ்சாவூர் வழியாக கூட இயக்கப்படுறது கிடையாது. ஆனால் அம்ரித் பாரத் ரயில் நியூ ஜல்பாய்குரி வரைக்கும் இயக்கப்படுகிறது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்தே பாரத் ரயில் தஞ்சாவூருக்கு வருமா வராதா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வேவின் சார்பாக ஒரு அறிவிப்பு கூட கொடுக்கப்பட்டது. விரைவில் தஞ்சாவூர்லேருந்து மைசூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ட்டு. அது இயக்கும் போது இயக்கட்டும், ஆனால் வந்தே பாரத் ரயில் தஞ்சைக்கு வேண்டும், அதுவும் சென்னையில் இருந்து வேணும். தஞ்சாவூர்லேருந்து இயக்குற அளவுக்கு பராமரிப்பு வசதிகள் செய்கிற அளவுக்கு இடம் இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிடலாம். ஆனால் மக்கள் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, தினமும் காலை நேரத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு அங்கே இருந்து இந்த வந்தே பாரத் ரயிலானது விழுப்புரம், திருப்பாதிரை புலியூர், மயிலாடுதுறை ஜங்ஷன், கும்பகோணம், தஞ்சாவூர் வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் அன்று பிற்பகலே தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு மீண்டும் சென்னை எழும்பூரை அடையும் வகையில் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும். ஏன்னா சென்னையில் இருந்து தஞ்சாவூருக்கு காலை நேரத்தில் சோழன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இப்போது திருச்சியிலிருந்து கிளம்பக்கூடிய சோழன் எக்ஸ்பிரஸுக்கு பிறகு ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இல்லை. ஆக வந்தே பாரத் ரயில் இயக்குனாங்கன்னா பயணமும் எளிதாகும், இன்னும் அதிகமான மக்கள் வந்தே பாரத் ரயிலில் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதிக்கு கூடிய விரைவில் ஒரு வந்தே பாரத் ரயிலும் கிடைக்கும். தஞ்சைக்கு இன்னும் அதிகமான சுற்றுலா பயணிகளும் வந்து செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. எனவே ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக இதில் கருத்தில் கொள்ளணும். கூடிய விரைவில் தஞ்சையிலிருந்து சென்னைக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு நாமும் காத்திருப்போம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.